மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் நமது குடும்ப தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய வாழ்த்துக்களுடன் மாண்புமிகு கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய வாழ்த்துக்களுடன் மாண்புமிகு துறை அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அண்ணனுடைய வாழ்த்துக்களுடன் மாண்புமிகு நமது பொறுப்பு அமைச்சர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவருடைய வாழ்த்துக்களுடன் நமது ஈரோடு நகரின் வளர்ச்சிக்கு நமக்கு வித்திட்டு மிகப்பெரிய பல திட்டங்களை இன்று கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம் நம்மளுடைய நீங்க நாடாளுமன்ற உறுப்பினரா என்னை தேர்ந்தெடுத்தீங்க கடந்த ஆண்டு காலமாக நமது மாவட்ட செயலாளர் அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அண்ணனோட இணைஞ்சு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் கூட ரயில்வே மேம்பாலம் புதுசாக முதல்கட்ட பணி நமக்கு வெற்றிகரமாக நமக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க அதே நமக்கு மிகப்பெரிய ஒரு காலமாட்டு சிலையில் வந்து நம்ம மூலப்பாளையம் பெட்ரோல் பங்க் வரைக்கும் அது வந்து காங்கயம் சாலை மற்றும் கரூர் சாலை இணைப்பு வரைக்கும் ஒரு கிலோமீட்டருக்கு அதனுடைய இதுக்கு வந்து முதல்கட்ட